மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நேற்று வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து ஐந்து மணி வரை டிஆர்பி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை டிஆர்பி மூலமாக TET paper one, TET paper two வந்து அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி டெட் பேப்பர் ஒன்று, நவம்பர் ரெண்டாம் தேதி டெட் பேப்பர் டூ தேர்வு வந்து நடைபெறும். இது வந்து தற்காலிகமாக தான் சொல்லியிருக்காங்க. இது இந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி கரெக்டாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, டேட் மாறலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டது ஆசிரியர் தேர்வு வாரியம். இன்று முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை மாலை ஐந்து மணி வரை டிஆர்பி வழியாக விண்ணப்பிக்கலாம். W W dot T R B T N government dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தாள் ஒன்றுக்கான போட்டித் தேர்வும், ரெண்டாம் தேதி முதல் தாள் இரண்டுக்கான போட்டித் தேர்வும் நடைபெறும் என்று அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சைட்லேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டெட் ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து டெட் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் கொடுத்தேன், இப்போ டெட் ரிலேட்டடாக அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ TET paper one, TET paper டூக்கான notification வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லான அப்டேட் இருக்கும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.